வாங்க சாமி ரூம் போகலாம்.
ம்.
இதுதான் எங்களோட சாமி ரூம். என்னோட ஃபேவரட் பிளேஸ். இது நாங்கள் குலதெய்வத்துக்கு போடுற விளக்கு. இது என்னோட ஃபேவரட் ஆஞ்சநேயர். ஸோ அது அப்புறம் திருப்பதியில் வாங்கின லக்ஷ்மி, தட்சிணாமூர்த்தி. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் கம்பல்சரி கும்பிட வேண்டிய குரு பகவான். ஸோ அது அப்புறம் வராகி அம்மன், அப்புறம் சாய்பாபா இருக்காங்க, மதுரை மீனாட்சி அம்மன் இருக்காங்க. அப்படி இங்கே வந்தீங்க அப்படின்னா இங்கே என்னோட ரெண்டு செல்லக்குட்டியும் இருப்பாங்க.
சொல்லுங்க.
இது குலசேகரப்பட்டினத்தில் வாங்கினது.
ம்.
என்னோட எப்படி சொல்றது, ரொம்ப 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 பிடிச்சவங்க அவங்க.
ம்.
அப்புறம் இது உங்களுக்கு நல்லாவே தெரியும் யாருன்னு, நம்ம முருகர் தான் அது. அப்புறம் இது எங்களுக்கு கிஃப்ட் வந்துச்சு. என் ஹஸ்பண்டோட மாமா, தாய் மாமா வந்து திருப்பதி போயிருந்தாங்க. அப்போது என்ன வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நிற்கிற மாதிரி பெருமாள் இல்லைன்னா இது வாங்கிட்டு வந்து தந்தாங்க. இது எங்கள் மாமியார் கொடுத்தது. இது நாங்கள் வாங்கினது, இருக்கன்குடி மாரியம்மன் நாங்கள் வாங்கினது. இது குலசேகரப்பட்டினத்தில் உள்ளது. இது ஆறுபடை முருகர் இருக்கிறது, ராஜ அலங்காரத்தோட இருக்கிறது. அந்த வேல் வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் திருச்செந்தூருக்கு மாலை போட்டோம். ஸோ அந்த ஞாபகார்த்தமாக வேணுன்றதுக்காக அந்த வேல் வாங்கிட்டு வந்தோம். ஓகேங்களா? அதுக்கு சைடில் சரஸ்வதி பூஜைக்குள்ளது, சரஸ்வதி அம்மன் இருப்பாங்க.
ம்.
நாங்கள் அவங்களுக்கு சாரி கட்டுவோம். அது உங்களுக்கு கண்டிப்பாக நார்த்து தசரா வர டைமில் உங்களுக்கு அது தெரியும்.
ம்.
அப்புறம் குட்டி முருகர் இருப்பார். அப்புறம் என்னோட செல்லக்குட்டி பெருசாக இருப்பாங்க. அப்புறம் இவங்க தான் மெயின் எங்கள் வீட்டோட குல தெய்வம். எங்கள் வீட்டின் குல தெய்வம் அவங்க தான். ஓகேங்களா?
அவங்க இல்லைன்னா நாங்க இல்லை.
வீரவணங்கை காளி. வீரநங்கை காளி.
அப்படியே இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா நம்மளோட செல்ல குட்டி முருகர் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஃபேமிலி மேன் இங்க இருக்கிறாங்க. இங்க எல்லாரும் இருக்காங்க. சிவன், பார்வதி, பிள்ளையார், முருகன் இருக்காங்க. இங்க ஒரு வெங்கடாஜலபதி போட்டோ. இது எங்க மாமியார் மாமனார் திருப்பதி போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்தாங்க இந்த போட்டோ. இதுவும் எங்க வீட்டோட குலதெய்வம். அந்த போட்டோல லைட்டா அந்த எப்படி சொல்றதுன்னா அங்க உள்ள அந்த இது ஒட்டியிருப்பாங்கல்ல, அந்த கம்மு உறிஞ்சி ஏறான மாதிரி ஆயிடுச்சு. அதனால இந்த போட்டோ மறுபடியும் நாங்க வாங்கினோம், ஃப்ரேம் பண்ணி வாங்கினோம்.
ம்.
ஓகேங்களா? இதுதான் எங்களோட பூஜை ரூம். அப்புறம் இங்கே தான் பீரோல் இருக்குது. இது என்னோட பீரோல். இப்பெல்லாம் நான் திறந்து காட்ட மாட்டேன். ஓகேங்களா? இது என்னோடது. அப்புறம் அந்த சைடு ஒன்று இருக்கு. அது வந்து அவ ஹஸ்பண்டோடதும் பையனோடது. அதுலயே என்னோடது இருக்கு. ஓகேங்களா? அதுவும் இருக்கு. இது நாங்க டெடி பேர். இது எங்களோட டெடி பேர்.
எங்கே வாங்கினது?
எங்க வாங்கினோம்?
நல்லா நிமித்தி காட்டுங்க.
பொள்ளாச்சி போயிட்டு வரையில ஆனைமலை போயிட்டு வந்தோம். அப்ப போயிட்டு வரையில வாங்கினோம். வண்டியில வரும்போது தூக்கிட்டு வர முடியாம தூக்கிட்டு வந்தோம். ஒரு 4 வருஷம் இருக்கும். நான் ஒரு 800 ருபீஸ்னு வாங்கினோம். இப்போ இந்த லீவுக்கு குட்டீஸ் எல்லாம் நிறைய வந்திருந்தாங்களா, அவனை போட்டு பாடா படுத்தி எடுத்து இப்படி படுக்க வச்சிட்டாங்க. இல்ல சும்மா கெத்தா அப்படி உட்கார்ந்துருப்பான். ஓகேவா? இது நாங்க ஏர் கூலர் வாங்கினோம்.
ஏசிக்கு முன்னாடி.
ஏசிக்கு முன்னாடி வாங்கினோம். 12 ரூபா, 12,000க்கு என்னமோ வாங்கினோம். ஆனா நோ யூஸ்,
யூஸ் பண்ணவே இல்லை.
யூஸ் பண்ணவே இல்லை.
ஃப்ரெஷ் பீஸ்,
யூஸ் பண்ணவே இல்லை.
புதுசாக அப்படியே இருக்குது. ம்.
புதுசு, யூஸ் பண்ணவே இல்லை. அது அப்படியே ஓரங்கட்டி இருக்குது. தயவு செய்து இதை பார்க்காதீர்கள், இதையும் பார்க்காதீர்கள், கன்றாவியாக இருக்கும். வாங்க கிச்சன் போலாம். வாங்க, இதான் என்னோட ப்ராப்பர்ட்டி. கிச்சன் குட்டி கிச்சன் தான்ப்பா. இருக்கிற இடத்துக்குள்ள அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேவா? என்ன சவுண்ட் கேக்குதுன்னு பார்க்காதீங்க, வாஷிங் மிஷின் ஓடிட்டு இருக்குது. வாங்க. இப்படி இப்படின்னா
ம்.
இதுதான் இப்போ ரீசண்டாக வாங்கினோம். கிளாஸ் ஸ்டவ், ஸ்டீல் ஸ்டவ் தான் வச்சிருந்தேன். ஓகேவா? அது வாங்கி ரொம்ப வருஷம் ஆச்சுன்றதுனால இந்த அடுப்பு வாங்கினேன். இது வாங்கி போன பிப்ரவரியில் வாங்கினேன். ஓகேவா? ஒரு கரெக்டாக ஒரு வருஷமும் 3 மாதமும் என்னமோ சம்திங் ஆகுது. அப்புறம் ஆயில் can, உப்பு ஜாடி, புளி ஜாடி, ஓகேவா? கல் உப்பு, பொடி உப்பு எல்லாமே இங்கே இருக்கு.
நீ ஜாடியில் வச்சா நல்லது தானே?
ஆமாங்க.
அப்போ தானே சொல்லுவேன்.
ம்.
எனக்கு தெரியாது, சொல்லுவாங்க.
இதெல்லாம் இருக்கு. அப்புறம் தண்ணி, ஓகேவா? அப்புறம் அப்படி இந்த சைடு வந்தோம் அப்படின்னா வெங்காய கூடை, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், வெள்ளைப்பூடு அதெல்லாம் இங்கே இருக்கும். இதில் வந்து அவசரத்துக்கு வேணுங்கிறத இப்படி போட்டு வச்சுப்பேன். என்னோட பர்ஸு எல்லாம் இப்படி இருக்கும். ஏடிஎம் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாம் இதில் இருக்கும். ஓகேவா? அப்புறம் வேறு என்ன, இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி 2 வச்சுருக்கிறேன் நான். ஓகேவா? ஒன்று வந்து கடுகு, அப்புறம் அந்த மல்லி, கடலைப்பருப்பு அதெல்லாம் தனியாக போட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் நம்ம அந்த ஸ்பைசஸில் உள்ள பிரியாணி ஸ்பைசஸில் உள்ளதெல்லாம் தனியாக போட்டு வச்சுருக்கிறேன். ஓகேவா? அப்புறம் பருப்பு, சீனி அது எல்லாம் மித்த நிறைய குட்டி குட்டியாக வச்சுருந்தேன். அப்புறம் எனக்கு அது ரொம்ப போர் அடிச்சிருச்சுனால அளவாக வச்சுருக்கேன். மித்த எல்லா பேக்கெட்டும் ஓப்பன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன். ஓகேவா? இது சும்மா இந்த ஸ்டாண்டு அதெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். ஓகேவா? இது நாங்கள் வாங்கினோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாரும் போய் வாங்கினோம். ஓகேங்களா? இந்த ஸ்டாண்டு இது ரொம்ப நாள் இல்லை. எனக்கு இங்கே நிறைய செல்ஃப் கிடையாது. ஸோ பாத்திரத்தெல்லாம் ஒன்றுக்கு மேலே ஒன்றா கவுத்தி வச்சுருந்தேன். அது ரொம்ப எனக்கு இரிட்டேட்டாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஆட்டம் முடிச்சு வேணும்னு இது வாங்கியாச்சு. ஓகே, போயிட்டு நான் எனக்கு சொம்பு, தண்ணி குடிக்கிற சொம்பு ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? நிறைய வச்சிருக்கிறேன். வேணும்னா சொல்லுங்க, நான் எல்லா மாடலும் உங்களுக்கு வீடியோ போடுறேன். சொம்பு, தண்ணி குடிக்கிற மாடல் சொம்பு வீடியோ தனியாக வேணா போடுறேன். வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அப்புறம் ஓகே. அப்புறம் இந்த குட்டி ஸ்டாண்டு ரீசண்டாக வாங்கினேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஸ்கூலுக்கும் சரி, அவங்க கம்பெனிக்கு சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு அவசரத்துக்கு டிஃபன் பாக்ஸ் தேடி எடுக்க முடியல. ஸோ அதனால இப்படி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எதுக்கு எப்போ என்ன வேணும், எதுக்கு தகுந்த மாதிரி வேணுங்கிறத எடுத்துக்கிறதுக்காக இந்த குட்டி ஸ்டாண்டு வாங்கினேன். இதில் மீஷோவில் தான் வாங்கினேன். ஜஸ்ட்டு 300 ரூபா சம்திங்லாம் வாங்கினேன்னு நினைக்கிறேன். சரியா எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகேவா? இது கிரைண்டர், அப்புறம் மிக்சி.
மிக்சி இப்போ தான்ப்பா வாங்கினோம். வாங்கி ஒரு 3 மாதம் இருக்குமா?
அவ்வளோதான் இது.
3 மாதம் தான் ஆகுது. ஓகேவா? இந்த டேபிள் எங்கள் மாமியார் வீட்டோட சொத்து, அவங்களுக்கு வேணாம் அப்படின்னாங்க. சரி அப்போ ஓகே, நான் அப்போ நான் கிச்சனில் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிச்சனில் வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். அப்புறம் இந்த சைடு ஃப்ரிட்ஜு, சிங்கு பார்க்காதீங்க. இங்கே ஃப்ரிட்ஜு ஜஸ்ட் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? அந்த மசாலா பாக்கெட் எல்லாம் சொன்னல, அதெல்லாம் இதில் தான் இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் இப்படித்தான் இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜும் பின்னாடி ஃபுல்லாக துரு பிடிச்சிருச்சு. இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி இந்த ஃப்ரிட்ஜுக்கு வயசு என்னன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக 12.5 வருஷம் ஆகுது இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி. ஓகேவா? இந்த ஃப்ரிட்ஜோடைய வயசு 12.5 வயசு ஆகுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சோப்பொடி தூள்.
அந்த வாட்ரு
என்னது?
வாட்டர்
இது அக்குவா. ஓகேவா? அக்வா கார்டு ஆக்சுவல் எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான், இது பெரிய விஷயம் இல்லை. அக்வா கார்டு. எங்கள் வீடு வந்து மாடி வீடு, தண்ணி பிடிக்கிறதுக்கு மேலே எடுத்துகிட்டு வரணும். ஸோ அதனால இது ஆக்சுவலி இது ரிப்பேர் 2 ஒரு 6 மாதம் ஆச்சு ரிப்பேர் பார்க்கல.
ரிப்பேர் பார்க்கல.
அதனால can water குடிக்கிறதுக்கு மட்டும் can water, சாப்பாடு செய்கிறதுக்கு எல்லாமே குடத்துல பிடிச்சிக்குவேன், பிடிச்சி வச்சுக்குவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடு பெரிய இதெல்லாம் இல்லை, குட்டியோன்றதுனால சந்தோஷமாக இருக்கும். பாய்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம், நெக்ஸ்ட் பார்க்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? பாய்.